பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் ப உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை வந்து அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். பதினஞ்சு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்திருக்கிறாங்க, மயிலாடுதுறையில் பிறந்திருக்கிறாங்க. இவங்க கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வேலை எப்பொழுது கிடைக்கும்? இவங்களுடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது லக்கணம் என்பது கன்னி லக்கணமாக வருகிறது. கிரக நிலைகளை நாம் சொல்வோம். மேஷத்தில் ராகு, ஜென்ம லக்னம் கன்னி, துலாத்தில் செவ்வாய் கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி, மகரத்தில் சந்திரன் குரு. வளரும் லக்னம் நகரும் லக்னம் சொல்லக்கூடிய பத்தாண்டுக்கு லக்னம் வளருது இல்லையா? அப்போது பிறப்பு லக்னம் கன்னி, இப்போ வளரும் லக்னமாக ஏஎல்பி லக்னம் மகர லக்னமாக சென்று கொண்டிருக்கிறது. இவங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சில் பிறந்திருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பதினஞ்சு, ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தி ஒம்பது வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் ஏஎல்பி லக்னாதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். ஏஎல்பி நட்சத்திர புள்ளி அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு உத்திராடம் இரண்டு செல்கிறது.
உத்திராடத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய பகவான். அவர் பதினோராம் இடத்துல இருக்கார். அவர் எட்டுக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். அதாவது உத்திராடம் இரண்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த லக்கணமே ஏழ்வி லக்கணம், மகர லக்கணம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. முதல் நட்சத்திர புள்ளியே உத்திராடம் இரண்டு தான். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா எட்டுக்குடிய சூரியனுடைய நட்சத்திரம் செல்கிறது, ஆனால் பதினொன்றில் போய் அமர்ந்திருக்கிறார். வேலை வாய்ப்புகள் கேட்குறாங்க, வேலை எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி ஆனால் செவ்வாய், அதாவது சாரி பத்தில் செவ்வாய் இருக்காங்க. பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கார். அப்போது பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கலாமா? இருக்கலாம். நல்லா இருக்குது, ஒன்றும் குறையில்லை. இதில் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார். ஆனால் லட்ச நட்சத்திர புள்ளி எட்டுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் பிரச்சனைகளை சந்திக்கணும். ஏன்னா எட்டுக்குடையவன் இல்லையா அவன், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வேலையில் டிஸ்டர்பு, நிறைய தொந்தரவுகள் இருக்கும். இருந்தாலும் வேலை கிடைக்கும். இப்போ டி நைன் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிகழ்காலம் எங்கே செல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மகரத்தில் தான் இருக்குது. அப்போது நிகழ்காலம் என்பது ஒன்று நாலு ஏழு பத்து. அப்போ மகரத்தில் தான் ஒன்றாம் இடத்துலையே நிகழ்காலத்தில் டி நைன் நவாம்ச புள்ளி செல்வதால் இந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு இந்த உத்திராட நட்சத்திர புள்ளி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்போது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு உறுதியாக சொன்னோம். இவங்களை பொறுத்தவரையிலையும் சந்தோஷமாக போனாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். டேட்டா பார்த்து, டைமாக பார்த்து, பிளேஸாக பார்த்து போட்டால் போதும். நாங்கள் கேள்வி கேளுங்க, உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறோம். இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம். இலவசமாக அனலைஸ் பண்ண போகிறோம். அனலைஸ் பண்ணி இது மாதிரி எபிசோடாக வெளியிடுவோம்.